अगणित गुणगण आनंददायक, अगणित
பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவதார புருஷராகவும் ஆன்மீக குருவாகவும் போற்றப்படுகிறவர். ஆண்டுதோறும் நவம்பர் இருபத்தி மூன்று அன்று இவரது அவதார நாள் உலகமெங்கும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவையொட்டி உலகளாவிய Akhanda பஜனை தொடங்கி நடைபெற்று வருகிறது.
पाहि गजानन दीनावना सिन्दूरवदना श्रितजनपालन।
சனிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஞாயிறு மாலை ஆறு மணி வரை இருபத்தி நான்கு மணி நேரம் இடைவிடாமல் பஜனை நடைபெறும். puttaparthi யில் உள்ள பிரசாந்தி நிலையத்தில் உலகளாவிய Akhanda பஜனை கோலாகலமாக தொடங்கியது. இதேபோல் நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலும் ஒரே நேரத்தில் Akhanda பஜனை நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கு ஒரு குழுவினர் என மாறி மாறி பாடல்கள் பாடுவர். நேரம் காலம் பார்க்காமல் தொடர்ச்சியாக பலர் கூடி கடவுள் நாமங்களை ஜபித்து பிரார்த்தனை செய்வதே Akhanda நாம பஜனை. இதில் பங்கேற்றால் நல்வாழ்வு, ஆயுள், செல்வ வளம் உண்டாகும். வாழ்விற்கு பிறகு மோட்சகதியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.